வெளிநாட்டில் மருத்துவம் படிக்கும் மாணவர்கள் வேறு கல்லூரியில் டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டுமா? MEDZOI OVERSEAS எஜுகேஷனை அணுகுங்கள். உங்க மார்க்கெட்டிங்க்கு நிறைய நம்பர் யூஸ் பண்றீங்களா? ஒரே நம்பர் கிளவுட் ஃபோன் யூஸ் பண்ணுங்க, கவலை விடுங்க.
கர்ப்பமாக இருக்கும்போதே மறுபடியும் வந்து நம்ம செக்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கர்ப்ப காலத்துலேயே மறுபடியும் கர்ப்பமாகிற கேசஸ் உண்டு அப்படின்னு ரொம்ப ரேராக அப்படின்றதெல்லாம் கேள்விப்படுறோம்.
ரொம்ப ரேர். ம்
அப்போ அந்த டைமில் எந்த மாதிரி செக்ஸ் சேஃபாக இருக்கும்?
இதில் சேஃப் செக்ஸ்னா டெஃபினட்டாக நீங்கள் காண்டம் யூஸ் பண்ணுறது பெட்டர். ஒன்று, not that நீங்கள் திருப்பி ப்ரெக்னென்ட் ஆகிட மாட்டாங்க. ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு விந்து மட்டும் அவசியம் இல்லை, கருமுட்டையும் வளரணும். ஸோ கருமுட்டைன்றது ப்ரெக்னன்ஸாக ப்ரெக்னன்சி இருக்கும் போது இன்னொரு கருமுட்டை வளர வாய்ப்பு இல்லை. காண்டம் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறது பெட்டர். நீங்கள் கர்ப்பமாக ஆகிடுவீங்கன்றதுக்காக இல்லை, அவர்கிட்டேருந்து எந்த இன்ஃபெக்ஷனும் இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக மட்டுமே. வீடியோ ஒன்று ரீசெண்டாக பார்த்தேன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்காங்க, எவ்வளோ லேயர்ஸ் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு குழந்தைய கொண்டு போய் அங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா அப்படின்னா நான் ஸ்கேனில் பண்ணும்போது கூட பேஷண்ட்ஸ் கிட்ட காமிப்பேன், இவ்வளோ லேயர்ஸ்க்குள்ளே உங்கள் குழந்தை இருக்குது. ஸோ நீங்கள் வெளியிலேருந்து என்ன பண்ணாலும் டைரெக்டாக உங்கள் குழந்தைய அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அதுக்கு நிறைய லேயர்ஸ் ப்ரொடெக்ஷனுக்கு இருக்குது. மாதவிடா வர மாதிரி ஸ்பாட்டிங் இருந்தாலோ இல்லைனா வந்து லீக்கிங் லீக்கிங்கிற ப்ராப்ளம்னா தண்ணி உங்களால் இன்வாலண்ட்ரியாக உங்களுக்கே அறியாமல் உங்களோட பேண்டீஸோ இல்லை பேண்ட்டோ வெட் ஆனாலோ don't wait to contact your doctor. அதாவது எவ்வளோ சீக்கிரம் உங்கள் டாக்டரை மீட் பண்ண முடியுமோ மீட் பண்ணுங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் நாங்கள் முன்னாடி காலத்தில் அவங்க சொல்கிறது வந்து ரா பழுக்காத பழம் காயாக இருக்கும் போது அதில் நிறையா அப்டமன் கிராம்ஸ் வர, கிராம்ஸ்னால் ரொம்ப ஒரு வயிறு வலிக்க வாய்ப்புகள் உண்டு, கொஞ்சம் கிராம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் முந்தி காலத்துலலாம் என்ன பண்ணாங்க, அன்னாசி பழம் பப்பாளி பழம்லாம் சாப்பிடாத, சாப்பிட்டா அபார்ஷன் ஆகிடும் அப்படின்னாங்க. அது கம்ப்ளீட்டாகவே தவறு. அன்னாசி பழம் பப்பாளி பழம்லாம் பழமாக இருக்கிறச்சே தாராளமாக கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் சாப்பிடலாம், அதில் தப்பே கிடையாது. ஸோ இந்த மித்து அவங்க புரிஞ்சுட்டாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யூஸ்வலாக முதல் மூணு மாதத்தில் ப்ளீடிங் அண்ட் ஸ்பாட்டிங், ரத்த கசிவு நடக்கிறது ரொம்ப ரொம்ப சகஜம். இது நிறைய பேருக்கு ப்ரெக்னன்சியில் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெக்னன்சியில் ஆகாமல் ரெண்டாவது ப்ரெக்னன்சியில் ஆறுது உண்டு. நிறைய பேர் ரத்த கசிவு பார்த்தாலே பயந்துருவாங்க, ஏன்னா ப்ரெக்னன்சியில் யூஸ்வலாக ப்ளீடிங் நடக்கக்கூடாதுன்னு. நான் சொல்றது as long as spotting, அதாவது வெறும் ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் பிளட் வந்தால் பயப்படாதீங்க. ஸ்கேனில் பேபியோட ஹார்ட் பீட் நன்னா இருக்குன்னா நீங்கள் அந்த ப்ளீடிங்கோ ஸ்பாட்டிங்கோ பற்றி பயப்படாதீங்க.
டாக்டர், இப்போ ப்ரெக்னன்சி நம்ம பேசும்போது இன்னொரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. அதாவது அந்த குறிப்பிட்ட கர்ப்ப காலத்தில் உடலுறவு வச்சுக்கலாமா இல்லையா அப்படின்ற இது இதுக்கு நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம் ம் கரெக்ட் கரெக்ட்.
அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஏன்னா ஆக்சுவலாக ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஏன்னா நிறைய பேர் வெளியில் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே பயப்படுறாங்க. அண்ட் அந்த கரெக்டான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு போய் சேருறதா இல்லையான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். நான் அதை ஒத்துக்கணும். ஏன்னா ஒரு ப்ரெக்னன்சின்ற வரும்போது நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ், நம்ம முன்னாடியே நம்ம பேசின மாதிரி நிறைய டூஸ் அண்ட் டோன்ஸ் இருக்குது ப்ரெக்னன்சியில். அண்ட் நான் சொன்ன மாதிரி உடல் உறவுன்றது ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். ஆஸ் லாங் ஆஸ் உடல் உறவு அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கும் சரி கணவருக்கும் சரி கம்ஃபர்டபுளாக இருக்கும் போது, அதாவது அவங்களுக்கு எந்த ஃபிசிக்கல் டிஸ்கம்ஃபர்ட்டும் இல்லாமல் இல்லை வயிறு வலி இல்லாமல் இருக்கும் போது அதில் தப்பே கிடையாது. அண்ட் நாங்கள் எப்போ அதை சொல்லுவோம்னா, யூஸ்வலாக முதல் த்ரீ மந்த்ஸில், ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸில் நாங்கள் அதை அவாய்ட் பண்ண சொல்லுவோம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி குழந்தை நல்லபடியாக நிற்கிற ஃபேஸ் அது. அந்த டைமில் ப்ளீடிங்கோ ஸ்பாட்டிங்கோ வர வாய்ப்பு இருக்குது. அண்ட் அந்த டைமில் உடல் உறவு வைக்கும் போது சம்டைம்ஸ் கர்ப்பப்பை வந்து கண்ட்ராக்ட் ஆகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஒரு வலி வர வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால முதல் மூணு மாதம் கர்ப்பம் தளிச்ச ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸில் அவாய்ட் பண்ணுறது ஆக்சுவலாக ரொம்ப நல்லது. நான் மூணு மாசத்துல, அதாவது மூணு மாத ஸ்கேன்லேயோ உங்கள் மூணு மாதம் கம்ப்ளீட் ஆகி நாலா நாலாவது அஞ்சாவது மாசத்துலேருந்து வரும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறது உண்டு. தாராளமாக உடல் உறவு வச்சுக்கிறதுல தப்பே கிடையாது. ஒன்று, உங்கள் டாக்டர் கிட்ட அணுகுங்க. ஏன்னா உங்கள் டாக்டர் வந்து ஸ்கேனில் நஞ்சு கொடி கீழே இருக்கான்னு பார்ப்பாங்க ஒன்று. ரெண்டாவது, குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அண்ட் கர்ப்பப்பை வாய் லெங்த் அது வந்து ஷார்ட்டாக இருக்கா இல்லை கரெக்டான லெங்த் இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த மூணு விஷயமே நல்லா இருந்த பட்சத்தில் நீங்கள் லோ ரிஸ்க், அதாவது உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு பிபி கிடையாது, தைராய்டு இஷ்யூ இல்லை, குழந்தை நன்னா இருக்குது, ஸ்கேன் வைஸ் கர்ப்பப்பை வாய் நல்லா லாங்காக இருக்குது, நஞ்சு கொடி கீழே இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்க பட்சத்தில் டெஃபினட்டாக எந்த டாக்டருமே உங்களுக்கு நோ சொல்ல போகிறது இல்லை. ஆஸ் லாங் அஸ் அந்த wife and husband are comfortable. So the safest period அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உடல் உறவு ப்ரெக்னன்சிலனா ஐந்து ஆறு ஏழு மாதத்தில் அந்த மூணு மாதம் தான் ரொம்பவே சேஃபஸ்ட். ஸோ குழந்தை நிற்கிற ஸ்டேஜ்லையும் கர்ப்பம் தளிக்கிற ஸ்டேஜ்லையும் சரி, டெலிவரி கிட்ட போகும்போது என்ன ப்ராப்ளம்னா சேஃபாக இல்லைன்னு அர்த்தம் இல்லை, பட் அவங்க அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு டிஸ்கம்ஃபர்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா வயிறு ரொம்ப பெரிதாக ஆக ஆக ஃபிசிக்கல் டிஸ்கம்ஃபர்ட் தான் ரொம்ப அதிகமாக இருக்குமே தவிர, பட் ஆஸ் லாங் அஸ் அவங்க கர்ப்பிணி பெண் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற வரைக்கும் மற்ற ப்ராப்ளம், அதாவது நஞ்சு கொடியும் கர்ப்பப்பை வாயிலையும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, அண்ட் உங்கள் டாக்டர் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நாலு ஐந்து மாதத்துலேருந்து தாராளமாக நீங்கள் சேஃப் செக்ஸ் வச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு செக்ஸ் முடு உடல் உறவுக்கு அப்புறம் ரொம்ப வயிறு வலி இருந்தாலோ இல்லை ப்ளீடிங் ஸ்பாட்டிங் இருந்தாலோ அது நார்மல் இல்லை. டெஃபினட்டாக வயிறு கிராம்ஸ் இருந்தாலோ இல்லைன்னா ரத்த கசைவோ இல்லைன்னா உங்களுக்கு வந்து மாதவிடா வர மாதிரி ஸ்பாட்டிங் இருந்தாலோ இல்லைன்னா வந்து லீக்கிங் லீக்கிங்கிற ப்ராப்ளம்னா தண்ணி உங்களால் இன்வாலன்ட்ரியாக உங்களுக்கே அறியாமல் உங்களோட பேண்டீஸோ இல்லை பேண்ட்டோ வெட் ஆனாலோ don't wait to contact your doctor. அதாவது எவ்வளோ சீக்கிரம் உங்கள் டாக்டரை மீட் பண்ண முடியுமோ மீட் பண்ணுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அது நம்ம ப்ரீடர்ம் லேபராக இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது, நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். ஸோ அதனால எப்போவுமே உடல் உறவு வச்சுக்கிறதுல தப்பில்லை, பட் அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்ணுக்கு ப்ளீடிங், ஸ்பாட்டிங் இல்லை பெயினோ லீக்கிங்கோ இருந்தாலோ அவங்க டாக்டரை டெஃபினட்டாக காண்டாக்ட் பண்ணுறது ரொம்ப அவசியம். மற்றபடி it's a very healthy thing. தாராளமாக அவங்க டாக்டர்ஸ் அவங்க ஏன்னா ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் ஒரு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கும். அவங்க அந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்களை நோன்னு அவங்க ஓகே கொடுத்துட்டாங்க, அவங்களோட மகப்பேறு மருத்துவர் இல்லைம்மா உங்களது லோ ரிஸ்க், தாராளமாக என்ன எந்த இஷ்யூஸும் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்ட பட்சத்தில் தாராளமாக சேஃப் செக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதில் இஷ்யூஸ் எதுவுமே கிடையாது.
இப்போ இதுலேயே நம்ம பேசும்போது கர்ப்பமாக இருக்கும்போதே மறுபடியும் வந்து நம்ம செக்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கர்ப்ப காலத்துலேயும் மறுபடியும் கர்ப்பமாகிற கேசஸ் உண்டு அப்படின்னு ரொம்ப ரேராக அப்படின்றதெல்லாம் கேள்விப்படுறோம்.
ரொம்ப ரேரா. ம்
அப்போ அந்த டைமில் எந்த மாதிரி செக்ஸ் சேஃபாக இருக்கும்? ஒரு தடைக்கு உண்டான விஷயங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு பண்ணணுமா, இல்லை ஆஸ் யூஷுவல் எப்பவும் போலேயே அந்த செக்ஸ் அப்படின்றது இருக்கலாமா?
ம் இல்லை, சி இதில் வந்து சேஃப் செக்ஸ்ன்றது யூஸ்வலாக வந்து நம்ம காண்டம்ஸ் வச்சு யூஸ் பண்ணி பண்ண சொல்லுவோம். அதுதான் இருக்கிறதுலே சேஃப் செக்ஸ் ஒன்று. இதில் வந்து எந்த மெத்தடுன்றது ஒன்றும் இல்லை. சி if the நான் இப்போவும் சொல்கிறது அதே தான். If the patient, அதாவது கர்ப்பிணி பெண் கம்ஃபர்டபுளாக இருக்காங்க அப்படின்னா செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனையே கிடையாது. என்ன ப்ராப்ளம்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும் போது, கிராம்ஸ் வரும்போது, அவங்களால ஃபிசிக்கல் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும் போது தான் அந்த sex partner should understand that. So ஒரு லெவல் வரைக்கும் அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும், அதுக்கு மேலே ஹேண்டில் பண்ண முடியாதுன்ற போது, ஏன்னா நிறைய ஹார்மோன்ஸ் ப்ளே ஆகுது இல்லையா. நம்மளுக்கு ஈஸ்ட்ரஜன் இருந்த ஹார்மோன்ஸ், அதாவது பிரெக்னன்சிக்கு முன்னாடி இருந்த ஹார்மோன், இப்போ ப்ரொஜெஸ்ட்ரான்னு ஒரு ஹார்மோன் டேக் ஓவர் ஆயிடும். ஸோ அந்த ஹார்மோன் டேக் ஓவர் ஆகும்போது லோக்கல் பார்ட்ஸ், அதாவது அந்த பெண் உறுப்பு பார்ட்ஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடும். சென்சிட்டிவாக இருக்கும்போது நிறைய முறை அவங்க மசில்ஸை ரொம்ப டைட்டாக வச்சுக்க வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது, அவங்களால எப்பவும் போல நேச்சுரலாக ப்ரெக்னன்சி நிற்கிறதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி அவங்களால இருக்க முடியாது. அதனால அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஆங்ஷியஸாகவும் ஃபீல் பண்ணுற வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதில் சேஃப் செக்ஸ்னா டெஃபினட்டாக நீங்கள் காண்டம் யூஸ் பண்ணுறது பெட்டர் ஒன்று. Not that நீங்கள் திருப்பி ப்ரெக்னென்ட் ஆகிட மாட்டாங்க. ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு விந்து மட்டும் அவசியம் இல்லை, கருமுட்டையும் வளரணும். ஸோ கருமுட்டைன்றது ப்ரெக்னன்ஸா ப்ரெக்னன்சி இருக்கும் போது இன்னொரு கருமுட்டை வளர வாய்ப்பு இல்லை. But at the same time டெஃபினட்டாக காண்டம் யூஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இவர்கிட்டேருந்து எந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இல்லை ஒரு பார்ட்னர்கிட்டேருந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனோ நம்ம செக்ஸ் இருக்கும் போது அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து அதை ட்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால நார்மலாகவே செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், ப்ரொவைடட் உங்கள் மகப்பேறு மருத்துவர் அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டானா. ரெண்டாவது, சேஃப் செக்ஸ்ன்றது காண்டம் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறது பெட்டர். ஸோ that நீங்கள் கர்ப்பமாக ஆகிடுவீங்கன்றதுக்காக இல்லை, அவர்கிட்டேருந்து எந்த இன்ஃபெக்ஷனும் இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக மட்டுமே.
இப்போது இப்போ கர்ப்ப காலத்தில் வந்து நிறைய பேர் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு ஸ்கிப் பண்ணிடுறாங்க அதையே.
ம் ம் சி அது அதான் சொல்கிறேனே, ஒருத்தர் ஒருத்தரோட மன மனசு பொறுத்து இருக்கு.
அது கரெக்டா?
ஏன்னா அதை நம்ம போய் உள்ளே போய் மாற்ற முடியாது. என்ன ஆகிடும் இது, அதுக்காக பயப்படவே வேண்டாம். ஏன்னா குழந்தைக்கு நேச்சுரலாகவே ஃபுல்லாகவே ப்ரொடெக்டட். குழந்தை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பன்னெண்டு லேயர் இருக்குது உள்ள. நம்ம குழந்தை நாங்கள் சிசேரியன் பண்ணும்போது ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட ஒரு சிசேரியன் பண்ணுற வீடியோ, நார்மல் நம்ம ஒரு தெர்மோகால் வச்சு நிறைய பேப்பர்ஸ் வச்சு ஒரு நாங்கள் சிசேரியன் பண்ண கற்றுக்கிற காலத்துலலாம் நாங்கள் எங்களுக்கு சூச்சர் சொல்லி கொடுக்குற வீடியோ ஒன்று ரீசெண்டாக பார்த்தேன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. எவ்வளோ லேயர்ஸ் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு குழந்தைய கொண்டு போய் அங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா அப்படின்னா நான் ஸ்கேனில் பண்ணும்போது கூட பேஷண்ட்ஸ் கிட்ட காமிப்பேன், இவ்வளோ லேயர்ஸ்க்குள்ளே உங்கள் குழந்தை இருக்குது. ஸோ நீங்கள் வெளியிலேருந்து என்ன பண்ணாலும் டைரெக்டாக உங்கள் குழந்தைய அஃபெக்ட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா அதுக்கு நிறைய லேயர்ஸ் ப்ரொடெக்ஷனுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கேர்ஃபுல்லாக நீங்கள் சேஃபான அந்த டைமில் நீங்கள் செக்ஸ் வச்சுக்கிறதுனால குழந்தைக்கு எந்த பாதிப்புமே வராது. ப்ரொவைடர் அந்த பேஷண்ட், அந்த கர்ப்பிணி பெண் கம்ஃபர்டபுளாக இருந்தால் அண்ட் ப்ளீடிங்கோ ஸ்பாட்டிங்கோ இல்லை லீக்கிங் பெயின், அதாவது யூட்ரன் கிராம்ப்ஸ், வயிறு நோவுதல் இல்லாமல் இருந்தால் டெஃபினட்டாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழந்தைக்கு பாதிப்பே வராது. செக்ஸ்னால குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வராது, பயப்பட தேவையில்லை.
ஓகே டாக்டர், இப்போ நம்ம ப்ரெக்னன்சி அப்படின்னு பேசும்போது இந்த கர்ப்ப காலத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
கரெக்ட்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ இது ஆக்சுவலாக ரொம்ப இம்பார்ட்டண்டான கேள்வி. ஏன்னா நம்மளை சுற்றி ஒரு கர்ப்பமாக இருக்கும் போது, ஒரு தாய் கர்ப்பமாக இருக்கும்போது டாக்டர்ஸை மீறி அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது அவங்க அம்மா, அப்பா, மாமனார், மாமியார், பாட்டி, தாத்தான்னு ஒரு எக்கச்சக்கமான ஒரு பெரிய ஃபேமிலி உண்டு. ஒரு ஹஸ்பண்டையும் தாண்டி அந்த அம்மாவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு நிறைய பேருக்கு ஆக்சுவலாக என்ன தெரியணுமோ அதை தாண்டி மித்ஸு தான் நிறையா இருக்குது. மித்ஸ்னா எது நோ இது பண்ணிடாத, இங்கே போகாத, ட்ராவல் பண்ணாத, அந்த மாதிரி நிறைய வந்து பயமுறுத்துறது நிறைய இருக்குது ப்ரெக்னன்சியை, கர்ப்ப காலத்தை சுற்றி. நான் என்னோட பேஷண்ட்ஸ் கிட்ட நான் முக்கியமான சொன்னது, ப்ரெக்னன்சி அதாவது கர்ப்ப காலம்ன்றது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு ஃபேஸ். அதை வந்து ஒரு டிசீஸாவோ இல்லை ஒரு பிரச்சனையாவோ நம்ம பார்த்தோம்னா அந்த ஃபேஸை நம்ம என்ஜாய் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ ஒரு ப்ரெக்னன்சின்றது ஒரு செலிப்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்று. ரெண்டாவது ப்ராப்ளம்னு டெஃபினட்டாக டாக்டர் சொல்ல போகிறோம். ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம் வரலாம், நம்ம இப்போ இந்த இதே ப்ரெக்னன்சி ஃபேஸை மூணு ஃபேஸாக நம்ம பார்க்கலாம். முதல் மூணு மாதம், நடு மூணு மாதம், கடைசி ஒரு மூணு மாதம். ஏன்னா மூணு ஆறு ஒம்பது மாதத்துல கரெக்டாக டெலிவரி பிளான் பண்ணுவோம். ஸோ யூஸ்வலாக நாங்கள் டிவைட் பண்ணுறதே first trimester, second and third trimester, இப்படி தான் நாங்கள் ப்ரெக்னன்சியை நாங்கள் டிவைட் பண்ணுவோம். இந்த ப்ரெக்னன்சி காலத்தில் ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில், அதாவது ஃபஸ்ட்டு மூணு மாதத்துல தான் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் உண்டு. இது சாப்பிடலாமா, நாங்கள் பப்பாயா, அப்போதான் எல்லா நாளையும் விட்டுட்டு நான் பப்பாயா சாப்பிடலாமா, பைனாப்பிள் சாப்பிடலாமான்னு என்கிட்ட வந்து மாம்பழம் சாப்பிடலாமா, இப்போ இருக்கிற சீசனுக்கு எனக்கு நைட்டு பத்தரை மணிக்கெல்லாம் மெசேஜ் அனுப்புவாங்க, டாக்டர் எனக்கு ரொம்பவே மாம்பழம் சாப்பிடணும் போல இருக்கு. நான் சொல்றது ஒன்று தான், தாராளமாக சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன் அந்த பப்பாளி பழமும் இல்லை அன்னாசி பழம், பப்பாளி பழம், மாம்பழம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது பொய் இல்லை. ஆனால் ரா பப்பாயான்னு சொல்லுவோம். இப்போ நம்ம கடையில் கிடைக்கிறதெல்லாம் நல்லா பழுத்த பழம். பழுத்த பழத்தில் ரொம்பவே நல்ல விஷயம், அதை சாப்பிட்டா ஒன்றுமே ஆகாது. நாங்கள் முன்னாடி காலத்தில் அவங்க சொல்கிறது வந்து ரா பழுக்காத பழம் காயாக இருக்கும் போது அதில் நிறையா அப்டமன் கிராம்ஸ் வர, கிராம்ஸ்னால் ரொம்ப ஒரு வயிறு வலிக்க வாய்ப்புகள் உண்டு, கொஞ்சம் கிராம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் முந்தி காலத்துலலாம் என்ன பண்ணாங்க, அன்னாசி பழம் பப்பாளி பழம்லாம் சாப்பிடாத, சாப்பிட்டா அபார்ஷன் ஆகிடும் அப்படின்னாங்க. அது கம்ப்ளீட்டாகவே தவறு. அன்னாசி பழம் பப்பாளி பழம்லாம் பழமாக இருக்கிறச்சே தாராளமாக கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் சாப்பிடலாம், அதில் தப்பே கிடையாது. ஸோ இந்த மித் அவங்க புரிஞ்சுட்டாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் கூட ஐடியில் ஒர்க் பண்ணுற நல்ல கப்பல் படித்தவங்க கூட அவங்க வந்து கேட்கறது உண்டு, மாம்பழமும் சாப்பிடலாம், எல்லாமே ஒரு பர்டிகுலர் குவான்டிட்டி, ஒரு குவான்டிட்டியில் சாப்பிடணும். ஒரு அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஒரு அந்த பர்டிகுலர் குவான்டிட்டி நம்ம எடுத்துட்டாலே எந்த ப்ராப்ளமும் யூஸ்வலாக ப்ரெக்னென்சியில் வராது. முதல் காரணமே முதல் மூணு மாசத்துல இதுதான் ஃபர்ஸ்ட் கேள்வி வரும். ரெண்டாவது, நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, ஒரு ட்ராவல் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இங்கேருந்து காரில் போகலாமா, இல்லை நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணலாமா, இல்லை ட்ரெயினா ஃப்ளைட்டில் போகலாமா, நிறைய கேள்விகள் வரும். யூஸ்வலாக முதல் மூணு மாசத்துல ப்ளீடிங் அண்ட் ஸ்பாட்டிங், ரத்த கசிவு நடக்கிறது ரொம்ப ரொம்ப சகஜம். இது நிறைய பேருக்கு ப்ரெக்னன்சியில் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெக்னன்சியில் ஆகாம ரெண்டாவது ப்ரெக்னன்சியில் ஆறுது உண்டு. நிறைய பேர் ரத்த கசிவு பார்த்தாலே பயந்துருவாங்க, ஏன்னா ப்ரெக்னன்சியில் யூஸ்வலாக ப்ளீடிங் நடக்கக்கூடாதுன்னு. நான் சொல்றது as long as spotting, அதாவது வெறும் ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் பிளட் வந்தால் பயப்படாதீங்க. ஸ்கேன்ல பேபியோட ஹார்ட் பீட் நன்னா இருக்குன்னா நீங்கள் அந்த ப்ளீடிங்கோ ஸ்பாட்டிங்கோ பற்றி பயப்படாதீங்க. ஏன் நாங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லுவோம்னா, ஏன்னா நஞ்சு கொடி அப்போ தான் கரெக்டாக போய் கர்ப்பப்பையில் உட்கார போகிறது. ஏன்னா நஞ்சு கொடின்றது தான் அம்மாக்கும் குழந்தைக்கும் இருக்கிற கனெக்ஷன். தொப்புள் கொடி போய் நஞ்சு கொடியில் அட்டாச் ஆகும். அண்ட் நஞ்சு கொடி கர்ப்பப்பைக்குள்ள போய் அட்டாச் ஆகிற ஃபேஸ் தான் அந்த முதல் மூணு மாசம். அந்த முதல் மூணு மாசத்துல ஃபுல்லாவே ரத்த ஓட்டத்துல தான் போய் அது அட்டாச் ஆக போறது. ஸோ டெஃபினட்டா ப்ளீடிங்கோ ஸ்பாட்டிங்கோ இருக்கிறது ரொம்ப சகஜம். அப்படி நாங்களே ரொம்ப ப்ளீடிங் இருக்கிறவங்களுக்கு நாங்க பெட் ரெஸ்ட் இருங்கம்மா, ரொம்ப ட்ராவல் பண்ணாதீங்கன்னு சொல்றது உண்டு. அதையும் தாண்டி இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்லாம் நாங்கள் கொடுப்போம் ப்ளீடிங் இருந்தால். அண்ட் ஸ்கேனில் ரத்த கசிவு எங்களால் உள்ளே பார்க்க முடிஞ்சால் கண்டிப்பாக நாங்கள் இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் டேப்லெட் சொல்லுவோம். அந்த பேஷண்ட்ஸ்க்கு தான் நாங்கள் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்க, கொஞ்சம் ஒரு மூணு மாதம் முடியட்டும்னு சொல்றது உண்டு. நார்மலாக இருக்கிற பேஷண்ட்ஸ் டெஃபினட்டாகவே உங்கள் ஆஃபீஸ்க்கு போனாலும் சரி, இல்லை நீங்கள் உங்கள் வேலைக்கு எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம், பைக்லேயும் கேர்ஃபுல்லாக போகலாம், டெஃபினட்டாக போகலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்லோவாக ஓட்டுறதோ இல்லைன்னா ஒரு கம்யூ ஒரு கம்யூனிகேஷன் நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொருத்தருக்கு கம்யூ ஒரு இடத்துக்கு நீங்கள் கம்ப்யூட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டரே தவிர நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இல்லை. ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் ப்ளீடிங் ஸ்பாட்டிங் இருந்தால் பயப்படாதீங்க, ஸ்கேன் நார்மலாக இருக்கும்போது. ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங் வாமிட்டிங். வாமிட்டிங்கை எப்படி அவாய்ட் பண்ணுறது? ஏன்னா எதை பார்த்தாலும் என்ன ஸ்மெல் இருந்தாலும் வாமிட்டிங் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக நிறைய பேருக்கு பருப்பு ஸ்மெல், அதாவது அந்த குக் பண்ணுற ஸ்மெல் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்கள் சொல்கிறது ட்ரையாக எதானே சாப்பிடுங்க, ட்ரை நட்ஸ் சாப்பிடுங்க, அதில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குது. டேட்ஸ், நிறைய பழம் காய்கறிலாம் நீங்கள் ட்ரையாக பாயில் பண்ணி கூட சாப்பிடலாம். அது பிரெட் ரோஸ்ட் டோஸ்ட் பண்ணி நாங்கள் சாப்பிட சொல்லுவோம். ஏன்னா பிரெட்டெல்லாம் க்ரம்ஸோட வந்து அவ்வளோ வாமிட்டிங் சென்சேஷன் இருக்காது. எதை அவாய்ட் பண்ண சொல்லுவோம் அப்படின்னா ரொம்ப எக்ஸசிவ் சுகர், ரொம்ப எக்ஸசிவ் ஒயிட் சுகர், ரெண்டாவது ரொம்ப ஆயிலி ஃப்ரைட் ஃபேட்டி ஃபுட்ஸ். ஏன்னா ரொம்ப ஹெவி ஃபுட் வந்து உங்கள் டைஜஸ்டிவ் டைஜஸ்டிவ் ப்ராசஸை கம்ப்ளீட்டாக ஸ்லோ டவுன் பண்ணிடும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ரொம்ப ஹெவியாக இப்போ அவுட் சைட் ஃபுட் இல்லைன்னா ஜங்க் லைக் பர்கரோ பீஸா எப்போன்னு ஒரு ஒரு முறை சாப்பிடலாம். டெஃபினட்டாக அவங்க கிரேவிங்க்கு நீங்கள் சாப்பிடலாம், கூடாதுன்னு நான் சொல்லலை. பட் அது சாப்பிடும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வ வயிறு ஒரு டயரியாவோ இல்லை வாமிட்டிங்கோ ப்ரெக்னென்சியில் வந்ததுன்னா அதை ட்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா because நம்ம எல்லா டேப்லெட்ஸும் நம்ம நார்மலாக ப்ரெக்னென்ட் இல்லாதவங்களுக்கு கொடுக்குற டேப்லெட்ஸ் எல்லாம் ப்ரெக்னென்சியில் கொடுக்க முடியாது. பர்டிகுலர் டேப்லெட்ஸ் மட்டும் தான் safe during pregnancy. So we tell them to avoid நிறைய hotel food, outside junk food, process food, அது எல்லாமே அவாய்ட் பண்ண சொல்லுவோம். இது முதல் த்ரீ மந்த்ஸில் மோஸ்ட் ஆஃப் the time இந்த கன்ஃபியூ இந்த ப்ராப்ளம்ஸ் இந்த கொஸ்டின்ஸ் தான் அவங்க மனசில் இருக்கும். நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் தான் ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப பிளிஸ்ஃபுல் ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். மேஜராக எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா வாமிட்டிங் எல்லாம் நிறைய பேருக்கு செட்டில் டவுன் ஆகிடும். பேபி மூமெண்ட்ஸை they will start feeling. அது ரொம்ப என்ஜாய் பண்ணுற ஃபேஸாக இருக்கும். அந்த டைம்லேயும் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறது வந்து ரொம்ப அவுட் சைட் ஃபுட், நான் திருப்பி சொல்கிற மாதிரி நியூட்ரிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தாராளமாக வீட்டில் சமைச்ச சாப்பாடு ரொம்ப பெஸ்ட். ரொம்ப ஆயிலி ஃப்ரைட் ஃபேட்டி ஃபுட்ஸ் வேண்டாம். நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. இதுவே முதல் நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸுக்கு போதுமானது. அதுலேயும் ட்ராவல் அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கிற வரைக்கும் தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் எக்ஸசைஸ் டியூரிங் ப்ரெக்னன்சி. ஒரு நார்மலாக முன்னாடியே எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் எக்ஸசைஸை யூஸ்வலாக ஸ்டாப் பண்ண சொல்ல மாட்டோம். முடிஞ்ச வரைக்கும் walking is the best form of exercise. முன்னாடியே யோகா பண்ணிட்டு இருக்காங்க, நஞ்சு கொடி கீழே இல்லை, ப்ளீடிங் எதுவுமே இல்லைன்னா தாராளமாக அவங்களோட நார்மல் யோகா ப்ராசஸை ப்ரெக்னன்சிக்குன்னு தனியாக சில ஆசனாஸ்லாம் இருக்குது, தாராளமாக அதை கண்டினியூ பண்ணலாம். Meditation is extremely important. Second phase is actually a very easy phase to go through. எல்லா ப்ரெக்னென்ட் மதர்ஸ், கர்ப்பிணி பெண்களுக்கும் அந்த ரெண்டாவது, அதாவது ஐந்து ஆறு ஏழு மாதத்தில் அவ்வளோ மேஜர் ப்ராப்ளம்ஸ் இருக்காது. எப்பவும் போல் அவங்க நார்மல் லைஃப் லீட் பண்ணிடுவாங்க. மூணாவது ஃபேஸ், அதாவது கடைசி மூணு மாதத்தில் தான் அவங்களுக்கு டெஃபினட்டாக இன்னொரு ஹெல்ப் தேவைப்படும். ஏன்னா ஃபிசிக்கலாக அவங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் அதிகமாக இருக்கும். இது ஒரு குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை ரெட்டை குழந்தையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து மூ கடைசி மூணு மாசத்துல நிறைய ஃபிசிக்கலாக அவங்களுக்கு ஹெல்ப் தேவைப்படும். அந்த டைமில் அவங்களுக்கு தலை கீழே இறங்கும் போது யூரினரி பிளாடரில் இடிச்சுட்டே இருக்கிறதுனால ஃப்ரீக்குவன்சி ஆஃப் யூரினேஷன் அதிகமாகலாம், யூரினரி இன்ஃபெக்ஷன் அதிகமாக ஆக வாய்ப்புண்டு. அப்போ நாங்கள் சொல்கிறது நிறைய தண்ணி குடிங்க. நிறைய தண்ணி குடிக்கும் போது குழந்தை சுற்றி இருக்கிற ஃப்ளூயிட் லெவலும் நல்லபடியாக இருக்கும். மூமெண்ட்ஸ் கவுண்ட் வச்சுக்கோங்க. அண்ட் எனி டைம் நீங்கள் கர்ப்ப அந்த டெலிவரி டைம் கிட்ட வரும்போது முப்பத்தாறு முப்பத்தேழு வாரத்துக்கு மேலே வரும்போது ப்ளீடிங், ஸ்பாட்டிங் இல்லை லீக்கிங், அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தாலும் குழந்தையோட அசைவு கம்மியாக இருக்கும் போதும் தாராளமாக உங்கள் டாக்டரை போய் மீட் பண்ணுங்கள். டெலிவரிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். I think இந்த மூணு ஃபேஸில் இந்த இஷ்யூஸ் எல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சாலே அவங்க ப்ரெக்னன்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயம் அவங்களுக்கு கன்வே பண்ணதே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெளிநாட்டில் மருத்துவம் படிக்கும் மாணவர்கள் வேறு கல்லூரியில் டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டுமா? MEDZOI OVERSEAS எஜுகேஷனை அணுகுங்கள். உங்க மார்க்கெட்டிங்க்கு நிறைய நம்பர் யூஸ் பண்றீங்களா? ஒரே நம்பர் கிளவுட் ஃபோன் யூஸ் பண்ணுங்க, கவலை விடுங்க.